அன்றைக்கி ஒரு நாள் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா ஃபோன் பண்ணி கொல்லிக்கு வாமான்னு சொல்லிட்டாங்க. அச்சச்சோ, அடிக்கிற வெயிலில் எதுக்காக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம மாட்டு குடு குடு நம்ம வீட்டில் இருக்கிற புல்லட் எடுத்துன்னு போய் பார்த்தா, இந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணணும், பாம்பு வரும் பூச்சி வரும், நீ மட்டும் வீட்டே இருந்தால் என்ன தான் அர்த்தம்னு சொல்லிட்டாங்க. ஐயோ ஆமாம் இல்லை, நம்ம தான் இந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணணும், நம்ம தான் இங்கே வருவோம் போவோம்னு சொல்லிட்டு போயிட்டு பெருக்கலான்னு போனால் ஒரே பலாப்பழ வாசனை அடிக்குதுங்க. அட பலாப்பழமே எங்கே இருக்க எங்கே இருக்கேன்னு போயிட்டு பார்த்தா ஒரு இடத்த தோ இருக்குன்னு அழுவி போன பலாப்பழம் பேசுது, இன்னொரு இடத்த போயிட்டு பூச்சி அடித்த பலாப்பழம் தோ இருக்குன்னு சொல்லுது. பட் ஆனால் ப பழுத்த பலாப்பழம் பேசவே இல்லை. எங்கே இருக்க எங்கே இருக்க நான் மாட்டு கூட்டு கூட்டு பார்த்தேன், காதில் வாங்காத மாதிரியே ஒரு இடத்த மறைஞ்சி ஒளிஞ்சிட்டு இருந்தாங்க. சரி நான் வந்து கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்புறமேட்டா போயிட்டு அந்த பலாப்பழத்தை கண்டுபிடிச்சி அப்புறம் பார்த்தீங்கன்னா கத்தியை தேடி கண்டுபிடிச்சி அப்புறம் அழித்து சாப்பிட்டு பார்த்தா சுவையோ சுவை, பலாப்பழம் செம சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதை சாப்பிட்டோன்னே வயிறு ஃபுல்லாகிடுச்சு. அப்பாடி இப்போ காலைல பசி அடங்கிடுச்சின்னு சொல்லிட்டு சாப்பிட்ட ப தோலை எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் இருக்கிற மாடுங்களுக்கு கொடுத்து சூப்பராக கிளம்பியாச்சு. வீடியோ பிடிச்சா like, share and subscribe. Thanks for வாட்சிங்.